காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய காலை பொழுது எனக்கு சிறப்பாக இல்லைங்க. என்னுடைய நண்பர்களில் ஒருவர், மதயானை கூட்ட படத்தோட இயக்குனர், ராவணக்கோட்டம் படத்தை எடுத்தவர். முகநூல் மூலமாகவே நாங்கள் பழந்தோம், முகநூல் மூலமாகவே பழகினோம். அவ்வளோ நெருக்கமாக இருந்தார். எங்கிட்ட கதை இருக்குமா சார் அப்படின்னு தான் கேட்டார். எனக்கு அடிக்கடி மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பார். விக்ரம் சுகுமாரன் இயக்குனர் மாரடைப்பில் இறந்து போனார். நானும் மாரடைப்பு வந்தவன். 3 அடைப்புகளோடு அட்மிட் ஆகி ஓப்பன் ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி செய்ய முடியாதுன்னு சொல்லி மாத்திரைகள் மூலம் வாழ்ந்தவன். ஆனால் எனக்காவது 62 வயது ஆக போகிற இன்னொரு 3 நாளில். அவர் தான் 45 50 கூட இல்லை. மனைவி குழந்தைகள்லாம் இருக்குது. வாழ வேண்டிய மனிதன். காலன் கொடூரமானவன் கொண்டு போயிட்டான். ஏன் இந்த மாரடைப்பு? ஆனந்தம் இல்லாத வாழ்வியல். மனதுக்குள்ளே ஆனந்தம் இல்லைன்னா எண்ணங்களுடைய தொகுப்பு உள்ள அமுங்கி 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 கொலஸ்ட்ராலை உருவாக்கி இதய அடைப்பு வருவதாக எனக்கு நீதி சொல்லப்பட்டது சொக்கலிங்கம் என்கிற இதய நிபுணர் மூலம். மாரடைப்புக்கு நிஜமான காரணம் ஆனந்தம் இல்லாத வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை தவிர வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதான் நிஜமான மூலக்காரணம் என்று நதி மூலம் ரிஷி மூலம் சொல்வது போல சொன்னார். இங்கே ஒரு கோரிக்கை, இது சத்தியமாக மரண வைராக்கியம் இல்லை. என் உடன் பிறந்த ரத்தங்களுக்கும் சேர்த்து இந்த இன்னைக்கு காலையில் சொல்கிறேன். ஒரு 30,000 ரூபாய் கலர் காகிதத்துக்காக அருவருப்பாய் நடந்து கொண்டீங்க போன ஆண்டு நேற்று போல ஜூன் 1ஆம் தேதி. சரி, அது ஒரு நடந்து முடிஞ்ச நிகழ்வு. உங்களுடைய குணம், உங்களுக்கு பணத்தின் மீதுள்ள அபரீதமான காதல், அந்த பணத்தை தருவதற்கு உங்களுக்கு உடன்பாடு இல்லை. உங்கள் மகனே லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் உங்கள் ரத்த சொந்தத்துக்கு மகன் தான் வாக்கு கொடுத்துருக்கான். நான் பிச்சை எடுக்கிற கெஞ்சலை, யார்கிட்டையும் உதவி கேட்கல. இருந்தும் உங்களுக்கு மனசில்லை, ரியாக்ட் பண்ணிட்டீங்க. இனி வரும் சொச்ச காலங்களில் உங்களோடு உறவு கொள்ள போகிறதில்லை. நான் அடுத்த பிறவியில் கூட ஜாஸ்தியாக உங்கள் கூட உறவு கொள்ள போகிறதில்லை. ஏனென்றால் நான் மனதளவில் உயிரளவில் வெறுத்துட்டேன். அதிக நாட்கள் உயிர் வாழ மாட்டேன். இந்த வீடியோ மூலம் நான் விக்ரம் சுகுமாரனுக்கு சொல்லப்படுற இரங்கல் செய்தியோடு உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் சொல்கின்ற காலையில் அதிகாலையில் தேவன் என் மூலமாக சொல்கிற இரங்கல் செய்தி இதுதான். தயவு செய்து பணத்தை கலர் பேப்பர் போல பாருங்க. தயவு செய்து அதற்கு முக்கியத்துவம் தராதீங்க. உங்களிடம் இருக்கின்ற எல்லா வசதிகளும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டியவை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னால் செல்வத்தின் மூலம் பகிர்ந்தளிக்க முடியல, நற்சொற்கள் மூலமாவது பகிர்ந்தளிக்கலான்ட்டு 1300 வீடியோவை சலிக்காமல் போட்டுட்டு இருக்கேன் டெய்லி. என்னுடைய Pulivaruthu talkies மூலம். ஏன் சொல் மூலமாவது ஆன்மாக்களை மனத்தை